ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன சின்ன மசாலா பேக்கெட்டெல்லாம் எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் இருக்கக்கூடிய பேக்கெட்டெல்லாம் எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறது, அண்ட் கையே வலிக்காமல் பித்தளை பாத்திரங்களெல்லாம் எப்படி நம்ம கழுவி வைக்கலாம், இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் இந்த வீடியோவில் இருக்க போகுது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தயிர் வந்து ஒரு சில டைம் புளிச்சு போயிடும். அந்த மாதிரி புளிச்ச தயிரை நம்ம சாப்பிடவே முடியாது. அதுக்கு இந்த மாதிரி டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் கொஞ்சமாக வந்து தயிர் எடுத்துக்கிறேன். தயிர் நல்லா கெட்டியாக இருந்தால் மட்டும்தான் இந்த டிப்ஸ் ஒர்க் ஆகும். நல்லா கெட்டி தயிர் வந்து எடுத்துக்கிட்டு அந்த ஓரங்களில் தண்ணி இப்படி ஊற்றிக்கணும். நம்ம தயிர் மேலே வந்து ஊற்றினோம் அப்படின்னா தயிர் வந்து கரைஞ்சிரும். அப்புறம் நமக்கு இந்த டிப்ஸ் வந்து ஒர்க் அவுட் ஆகாது. தண்ணியை ஊற்றிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறமா அந்த புளிப்புத்தன்மையெல்லாம் அந்த தண்ணீரில் இறங்கியிருக்கும். அதுக்கப்புறமா அந்த தண்ணியை நம்ம வடிகட்டிட்டு அந்த தயிர் மட்டும் எடுத்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு சரியாக புளிப்பு இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் பூண்டெல்லாம் நம்ம மார்க்கெட்டில் வாங்கிட்டு வரும்போதே பார்த்திங்கன்னா கூடையில் போடும்போது அதில் இருக்கிற அந்த தோலெல்லாம் உரிச்சிட்டு அதுக்கப்புறமா போடுங்க. நாம் அப்படியே போட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்ச நாள் கழித்து அந்த பேஸ்கெட்டெல்லாம் ரொம்பவே குப்பையான மாதிரி ஆயிரும். அதனால் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்த உடனே அந்த பேஸ்கெட்டில் போடும்போது அதனோட தோலெல்லாம் உரிச்சிட்டு போடுங்க. ஓப்பன் பண்ண பேக்கெட்டெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட்டில் போட்டு வச்சுருந்தேன். அது என்ன ஆகுது அப்படின்னா ஒரு பேக்கெட்டில் வந்து பூச்சி விழுந்தால் கூட எல்லா பேக்கெட்லேயும் வந்து பூச்சி விழுந்துருது. அதுக்காக இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த பேப்பர் கிளிப்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இது வீட்டில் வந்து வேஸ்ட்டாக இருந்தது. அதை எடுத்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த பேக்கெட்டெல்லாம் லைட்டாக இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. மடிச்சுட்டு அந்த கிளிப் எடுத்து இதில் போட்டு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக பூச்சி வந்து பிடிக்காது. இந்த மாதிரி கிளிப் இல்லை அப்படின்னா துணிக்காய் போடக்கூடிய கிளிப் இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலா பேக்கெட்டெல்லாம் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணுறவங்க இந்த டோர்லையெல்லாம் நம்ம அதிகமாக அப்படியே சொருகி வச்சுருவோம். அது ரொம்ப நாள் ஆனாலும் அதை நம்ம யூஸ் பண்ணுறதே கிடையாது. அது இருக்கிறதே நம்ம மறந்துடுவோம். அந்த மாதிரி டைமில் நம்ம கண்ணு முன்னாடியே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். டோரில் இந்த இடங்கள்ல நம்ம இப்படி கிளிப் குத்தி வச்சுட்டோம் அப்படின்னா அது நம்ம கண்ணு முன்னாடியே இருக்கிறதுனால நம்ம ஈஸியாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனால இந்த பொடி வந்து சீக்கிரமாக பூச்சி பிடிக்காது. அதனால் நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து வைப்போம்.
நம்ம மளிகை சாமானெல்லாம் வாங்கிட்டு வந்த உடனே பார்த்திங்கன்னா அது ஒரு டப்பாவில் வந்து கொட்டி வச்சுட்டு மீதி வந்து அந்த கவரில் அப்படியே இருக்கும். அந்த டப்பாவில் இருக்கிற அந்த பொருள் தீர்ந்தால் மட்டும்தான் நம்ம இந்த பேக்கெட்டில் இருக்கிறத எடுப்போம். அது வரைக்கும் இது ஓப்பனில் தான் இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த பேக்கெட் வந்து பெருசாக இருக்கிறதுனால நான் அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கிறேன். நான் ஒரு மெழுகுவர்த்தி வந்து எடுத்துக்கிறேன். அதில் இந்த பேக்கெட்டை நல்லா மடிச்சுக்கிட்டு அந்த மெழுகுவர்த்தியில் காட்டணும் அப்படின்னா நல்லா வந்து உருகிக்கும். அந்த பேக்கெட் வந்து ஓப்பன் பண்ண முடியாத அளவுக்கு நல்லா வந்து பேக் ஆயிரும். லைட்டாக நம்ம காட்டணும் அப்படின்னா போதும், ரொம்ப காட்டணும் அப்படின்னா அது உருகி ஓட்டையாயிரும். லைட்டாக இந்த மாதிரி காட்டிட்டு நம்ம கையால் ஒட்டி ஒட்டி எடுத்தோம் அப்படின்னா சரியாக உள்ளே இருக்கிற அந்த அவல் வந்து நமக்கு கொட்டவே கொட்டாது. இப்போ பாருங்கள், உங்களுக்கு இன்னொரு சைடு ஒட்டலை அப்படின்னிங்கன்னா இன்னொரு சைடும் நம்ம மெழுகுவர்த்தியில் வந்து காட்டிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு சரியாக ஓப்பன் ஆகாது. இப்போ நான் கொட்டி காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், ஒரு சூப்பரான டிப்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயமெல்லாம் நம்ம பல்காக வந்து அரியும் போது நமக்கு கண் பயங்கரமாக வந்து எரியும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரீசரில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கண் வந்து எரியாது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சர்க்கரை போட்டு வச்சுருக்கிற டப்பாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில டைமில் சின்ன சின்னதாக எறும்பு மாதிரி ஒரு பூச்சி வந்து வரும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதில் கிராம்பு வந்து ஒரு நாலஞ்சு கிராம்பு வந்து போட்டு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா அதில் வந்து அந்த எறும்பு வரவே வராது. நம்ம நெத்தியில் வைக்கக்கூடிய குங்குமத்தில் கொஞ்சமாக ஜவ்வாது வந்து கலந்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒவ்வொரு தடவையும் நம்ம வைக்கும்போது நல்லா வாசனையாக வந்து இருக்கும். நமக்கும் நல்லா பாசிட்டிவ் வைப்ரேஷனாக வந்து இருக்கும். இந்த ஹேண்ட்பேக்லலாம் பார்த்திங்கன்னா நம்ம வாட்டர் பாட்டில் வைக்கும்போது அது சரியாக வந்து நிற்கவே நிற்காது. இப்போ இந்த மாதிரி பேக்லலாம் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக கீழே விழுந்துக்கிட்டே இருக்கும். நம்ம பேகும் ஸ்டெடியாக நிற்கவே நிற்காது. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு ஹேர் பேண்டு வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பேண்டில் ஒரு சேஃப்டி பின் வந்து பின் பண்ணிக்கலாம்.
பின் பண்ணிவிட்டு இந்த உள்புறமாக இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம வாட்டர் பாட்டில் எங்கே வைக்கிறோமோ அந்த இடத்துல நல்லா டைட்டாக வந்து பின் பண்ணிக்கோங்க. பின் பண்ணிவிட்டு அந்த வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு நல்லா பேண்டு வந்து போட்டு விட்டுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வாட்டர் பாட்டில் நகர்ந்து வரவே வராது. நமக்கு ஸ்பேஸும் வந்து நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம வாட்டர் பாட்டில் சாஞ்சிட்டே இருந்தது அப்படின்னா அதுக்கே தனி இடம் வேணும் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அதுக்கு இந்த மாதிரி டிப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட நகரவே இல்லை. இந்த வாட்டர் பாட்டில்லாம் நம்ம ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருந்தோம் அப்படின்னா அதை நம்ம ஓப்பன் பண்ணி ஸ்மெல் பண்ணி பார்க்கும்போது ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் நீங்கள் கொஞ்சமாக நியூஸ் பேப்பர் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா அது நீங்கள் ரொம்ப நாள் கழித்து அதை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வரவே வராது. அதை நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணும்போது லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம புளிக்குழம்பு, மீன் குழம்பு இந்த மாதிரி எல்லாம் செய்யும்போது புளி வந்து ஊற வைக்கிறதுக்கு மறந்துடுவோம். அந்த குழம்பு வந்து செய்யும்போது தான் வந்து புளி ஊற வைக்கிற ஞாபகமே வந்து நமக்கு இருக்கும். அந்த மாதிரி டைமில் நம்ம புளியை கரைக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுக்கு இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த புளியில் கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம குழம்புக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம கையால் பிசையும் போது நமக்கு ஈஸியாக வந்து பிசைய வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உப்பு போடும்போது கவனமாக போடுங்க. குழம்புக்கு தேவையான உப்பு மட்டும் போடுங்க. அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஒரு பவுல் வந்து எடுத்துக்கோங்க. அதில் இப்போ நான் கரைச்சி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த புளியவே நான் வந்து எடுத்துக்கிறேன். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூஜை சாமானெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணும்போது நல்லா கை வலிக்க நம்ம தேய்ப்போம். பீதாம்பரி பவுடர் போட்டால் கூடவே நம்ம ரொம்ப கை வலிக்க தேய்க்க வேண்டிய அவசியம் இருக்கும். அதுக்கு இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ நான் கரைச்சி வச்சுருந்த அந்த புளியை வந்து சேர்த்துக்கிட்டு அதில் ஒரு லெமன் அப்படியே நான் புழிஞ்சு விட்டுக்கிறேன். அந்த தொல்லியும் வந்து நான் அதிலேயே வந்து போட்டுக்கிறேன். இது கூடவே ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தூளுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா தண்ணியை கொதிக்க விட்டுருக்கேன். உங்கள் பாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி வந்து கொதிக்க விட்டுக்கோங்க. இதில் நாம் இப்போ கரைச்சி வச்சுருந்த இந்த புளி தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்கிட்டு ஒரு கொதி வர அளவுக்கு கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு கொதிச்சு வந்துருச்சு. இந்த டைமில் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஒரு பித்தளை பாத்திரத்தை வந்து எடுத்து நான் இதில் லைட்டாக வந்து விட்டு காட்டுற பாருங்கள். ஒரு ஃபைவ் செகண்ட் மட்டும் நம்ம உள்ளே வச்சுருந்தோம்னா போதும், ஈஸியாக நமக்கு ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு டூ செகண்ட் தான் வச்சுருப்பேன். உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த தண்ணி நனைஞ்ச இடத்துல மட்டும் நமக்கு நல்லா வந்து ஒயிட்டாக இருக்குது. இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது பார்த்திங்கன்னா, நான் அடிக்கடி வந்து இதை க்ளீன் பண்ணி வச்சுருவேன். அதனால் நமக்கு புதுசு போல் இருக்குது. நான் இன்னொரு கிண்ணத்தை யூஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போது இந்த பிளேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து கருத்து போன மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நான் இதை வச்சு காட்டுறேன். ஒரு ஃபைவ் செகண்ட் தான் நான் வச்சுருப்பேன். ரொம்ப சூடாக இருந்தது. இப்போ பாருங்கள், கொஞ்சே நேரம் நம்ம வச்ச உடனே அதனோட பிளேட்டோட கலரே வந்து மாறிடுச்சு. இது நம்ம எல்லா பாத்திரத்தும் இதில் போட்டு நல்லா ஊற வச்சோம் அப்படின்னா நமக்கு நல்லா பளிச்சுன்னு வந்துட்டு கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக பிளேட்டோட கலரே சேஞ்ச் ஆயிருச்சு. இந்த பாத்திரமெல்லாம் நல்லா ஊற வச்சதுக்கப்புறமா நீங்கள் சோப் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.